கோவையில் நடைபெற்ற அக்ரக் பிரீமியர் லீக் கிரிக்கெட் போட்டி ஏர் கண்டிஷனிங் மற்றும் ரெஃப்ரிஜரேஷன் உரிமையாளர்கள் சங்கம் சார்பாக நடைபெற்ற இதில் 5 அணிகள் பங்கேற்பு. கோவையில் கடந்த 17 வருடங்களாக ஏர் கண்டிஷனிங் மற்றும் ரெஃப்ரிஜரேஷன் உரிமையாளர்கள் சங்கம் செயல்பட்டு வருகிறது. இந்நிலையில் சங்கத்தின் 17ஆம் ஆண்டு துவக்க விழாவினை முன்னிட்டு அக்ரக் பிரீமியர் லீக் என்னும் கிரிக்கெட் போட்டி சங்கனூர் பகுதியில் வலை மைதானத்தில் நடைபெற்றது. முழுவதும் சங்க உறுப்பினர்களை கொண்ட போட்டியாக நடைபெற்ற இதில் Golden Dragons, Vinayaka Warriors, RP Super Kings, Thermofrost Tigers, Everest Titans என 5 அணிகள் கலந்து கொண்டன. முன்னதாக போட்டி துவக்க விழாவில் அக்ரக் தலைவர் ஆன்சில் நியூனஸ், செயலாளர் சதீஷ், பொருளாளர் நடராஜ், துணைத் தலைவர் பாலசுப்ரமணியம், துணை செயலாளர் கண்ணன், துணை பொருளாளர் முரளிதரன் ஆகியோர் கலந்து கொண்டனர். பல்வேறு சுற்றுப் போட்டிகளாக விறுவிறுப்பாக நடைபெற்ற தொடரில் எவரெஸ்ட் டைட்டன்ஸ் அணி வெற்றி பெற்று கோப்பையை கைப்பற்றியது. இதேபோல முறையே இரண்டாம் இடத்தை ஆர்பி கிங்ஸ் அணியும் மூன்றாம் இடத்தை கோல்டன் டிராகன் அணியும் பிடித்தன. தொடர்ந்து வெற்றி பெற்ற அணிகளுக்கு பரிசு மற்றும் கோப்பைகளை நிர்வாகிகள் வழங்கி கௌரவித்தனர். இந்நிகழ்ச்சியில் அக்ரக் முன்னாள் நிர்வாகிகள் கோல்டன் ரவி, ரவிச்சந்திரன், ராதாகிருஷ்ணன், அழகிரி மோகன், மதுரை ராஜன், முஸ்தபா உட்பட உறுப்பினர்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
அணியுடைய ஆம், ஒரு ரன்கள். இரண்டு பந்துகளுக்கு இரண்டு. இல்லை, மீண்டும் ஒரு ரன் கிடைக்குமா? விநாயகா வாரியர்ஸோட Everest Titans versus Vinayaka Warriors. தூக்கி அடிக்க எட்ஜில் பட்டு கீப்பரிடம் கேட்ச் கொடுத்து வெளியேறுகிறார். அன்லக் விநாயகா வாரியர். RP super Kings please களம் வந்துருக்கு வாங்க. கிரவுண்ட் ஃபர்ஸ்ட் ஒரு ஃபர்ஸ்ட் தரப்புக்கு வாங்க ப்ளீஸ். ஃபர்ஸ்ட் தரப்புக்கு வாங்க. எல்லா பிளேயர்ஸும் வாங்க ப்ளீஸ். வாங்க. அத்லெட்.
ஏழாம் நம்பர் கட் பண்ணுவாங்க. இதில் கட் பண்ணுவோம். கட் போனால் ஏழாம் நம்பர் பாலம் ஏறி இறங்கி பாலம் ஏறி இறங்கி அப்படியே நேராக போகுது. இளம்பரம் வந்து நூடி ரோடு அப்படி போகுது. டச் பண்ணி.